ஒரு நிமிஷம் பேரண்ட்ஸ் கிட்ட பேசணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சொல்லணும், சொன்னாதானே தெரியும். அந்த பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்பணும். வலியும் வேதனையும் அவங்களே வச்சு பொதிச்சுக்கிட்டு எதுக்கு சூசைட் பண்ணிக்கணும்? சொல்லலாம்ல. ராத்து கொள்ளாத, பகல் தூக்கம் இல்லாத, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா பொத்தி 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 தானே வளர்க்குறோம். எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை. 2 வருஷம் ஆகுது என் பொண்ணு செத்து. விழுப்புரம் காலேஜ்ல தான் பிகாம் தான் படிச்சா. இருந்தாலும் நேத்திக்கு செத்த மாதிரி தான் இருக்கு, இன்னைக்கும் அழுதுன்னு தான் இருக்கும்.
வணக்கம்க்கா, உங்க பேருக்கா?
வணக்கம், என் பேர் சுதா.
இப்ப எல்லாருமே வந்து இந்த மேடையில வந்து பரிசு வாங்கிட்டு போனாங்க, தளபதியை உயர்த்தி பேசினாங்க. யாருமே வந்து இந்த சமூகம் சார்ந்து சொல்லணுன்ற ஒரு அக்கறை இல்லாம இருந்துட்டாங்க, தனிப்பட்ட விதத்துல இருந்தாங்க.
அக்கறை இல்லாம
ஆனா நீங்க வந்து இங்க வந்த இருக்க குழந்தைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும், ஒரு சொல்லிட்டா யாரும் யோசிக்க திட்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிருக்கீங்க.
நல்லா
எப்படி இந்த ஐடியா வந்து உங்களுக்கு தோணுச்சு?
அதுதான் என் பொண்ணு ஒண்ணு இறந்துச்சு. அதனால யாரும் அந்த மாதிரி போகக்கூடாது. எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு தானே வச்சிருக்கோம். எவ்வளவு வலி வேதனைன்றது பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும். அது அவங்க போயிடுறாங்க ஒரு நிமிஷத்துல. எத்தனை வருஷம் எப்படி பாதுகாத்து குழந்தைய பொக்கிஷன் மாதிரி தானே வளர்க்குறோம். அதை ஏன் நினைச்சு பார்க்க மாட்டாங்க? ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் அப்படியே சூசைட் பண்ணிட்டா பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்ய முடியும்? எல்லாரும் எதிர்பார்ப்பதோட தானே வளர்க்குறாங்க. நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு தானே. ராஜா மாதிரி வளர்க்கணும், ராணி மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ராஜா மாதிரி மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி எண்ணம் ஏன் வர மாட்டேங்குது? அதான் சார், வேற எதுவும். எல்லாமே ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையாலும் எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு தான் வச்சிருக்காங்க. ராஜா மாதிரி வளர்க்குறாங்க, ராணி மாதிரி வளர்க்குறாங்க. ஆனா ஒண்ணு சொன்னா மட்டும் உடனே பசங்கெல்லாம் சூசைட் பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாத நல்ல பிள்ளைங்களா வாழுங்க. பேரண்ட்ஸை பத்திரமா பார்த்துக்கோங்க, நல்லா இருங்க, அவ்வளோதான் சார். Thank you sir.
இப்ப நீங்க அந்த மாதிரி சொல்லும் போது தளபதியோட ரியாக்ஷன் வந்து பாசிட்டிவ் சிம்பிளா தான் கொடுத்துருந்தாரு.
பாசிட்டிவாக தான் இருந்தது சார்.
நீங்க அந்த இடத்துல நீங்க எதிர்பார்த்துட்டீங்களா அவர் சொல்லியிருப்பாரு?
இல்லை, வராது, நான் எதிர்பார்க்கல. அவரு அப்படி எதிர்பார்க்குற மாதிரி நானும் சொல்லலை. ஆனால் பார்த்துருக்காரு, நல்லது சொல்லியிருக்கேன் அப்படின்னு நம்பியிருக்காரு. அந்த மாதிரி பசங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் பேரண்ட்ஸ் கிட்ட பேசணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சொல்லணும், சொன்னாதானே தெரியும். அந்த பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்பணும். வலியும் வேதனையும் அவங்களே வச்சு பொதிச்சுக்கிட்டு எதுக்கு சூசைட் பண்ணிக்கணும்? சொல்லலாம்ல. சொன்னா தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்பணும், பசங்க நம்பணும்.
இப்ப இருக்க இந்த ஜென்ரேஷன் வந்து அம்மாவோ இல்ல அப்பாவோ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே சூசைடு அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் அதிகமா வந்துருது.
அப்படிதான். ஆமா, அதிகமா வருது. அதனால அந்த பிரச்சனையில இருந்து வெளியில பசங்க வரணும். பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும். பேரண்ட்ஸும் கொஞ்சம் பார்த்து பேசணும். பசங்க நம்ம பொத்தி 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 வளர்க்குறோம்ல, அதை நினைக்கணும்ல அந்த பசங்க.
நல்லா வரணுன்ற எண்ணத்துல தானே நம்ம வளர்க்குறோம். அதான் வேற ஒண்ணும்.
இவங்க இரண்டாவது மகள்.
இது ரெண்டாவது பொண்ணு. பையன் ஒண்ணு பிகாம் எம்எஸ்சி இங்கதான் படிக்கிறான், சென்னையில அண்ணா யூனிவர்சிட்டியில. இந்த வருஷம் ஃபைனல். 3 பேர் தான் வரணுன்றதுனால என் பையன் வரல. இங்கதான் வேலையும் பாக்குறான், வேலை பார்த்துட்டே படிக்கிறான். எம்எஸ்சி தான், ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்குறான் சார்.
விஜய் சார் வந்து இந்த நீட் எக்ஸாமுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறாரு, அது எப்படி பாக்குறீங்க?
ஊர்ல கொடுக்குறாரு. நீட் எக்ஸாம்ன்றது பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் சார். அதனால நீட் எக்ஸாம் வருதுன்றதால 480 மார்க் எடுத்தா, ஆனா நான் டாக்டருக்கு படிக்க மாட்டேன், என்னாட்டி நீட் எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டா.
இப்ப இந்த நீட் எக்ஸாம்லாம் எழுதுறாங்களாமா, ஒரு சிலர் வந்து நல்லா நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அந்த நீட் எக்ஸாமுக்கு வந்து எழுதவே செய்யறாங்க.
ஆமா,
அப்படி இருந்தும் அந்த தேர்வுல வந்து ஃபெயில் ஆனதுனால
ஃபெயில் ஆனதுனால உடனே சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு வரக்கூடாது பசங்க. அதனால நீட் எக்ஸாம் எடுக்கிறது நல்லதுதான் சார்.
இப்ப இதை பாக்குற இந்த மாணவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பாக்குற மாணவர்களுக்கெல்லாம் கஷ்டம்னு வந்தா பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க, நீங்களே போட்டு புதைச்சிக்கிட்டு சூசைட் பண்ணிக்காதீங்க. நாங்க எவ்வளவு எதிர்பார்ப்போட வளர்க்குறோம். ராத்து கொள்ளாத பகல் தூக்கம் இல்லாத, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா பொத்தி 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 தானே வளர்க்குறோம். எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை. 2 வருஷம் ஆகுது என் பொண்ணு செத்து. விழுப்புரம் காலேஜ்ல தான் பிகாம் தான் படிச்சா. இருந்தாலும் நேற்றுக்கு செத்த மாதிரி தான் இருக்கு, இன்னைக்கும் அழுதுன்னு தான் இருக்கும்.
இல்ல,
இதே
இந்த துயரம் யாருக்கும் வரக்கூடாது.
யாருக்கும் வரக்கூடாது. அது கூட என்கிட்ட இல்ல, எங்க அக்காவுக்கு குழந்தை இல்லைன்ட்டு அக்காட்ட கொடுத்தேன். அக்கா வளர்த்தாங்க. அவங்கள்ட்ட இருக்கணுன்றதுக்காக நான் அந்த பாப்பா 8 வருஷம் கழிச்சு இவ பிறந்தா. என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் இந்த பொண்ணுக்கும் 8 வருஷம் வித்தியாசம். அக்காட்ட தான் கொடுத்தேன். அவங்க எவ்வளவு எதிர்பார்ப்போட வளர்த்துருக்காங்க. ஒரு நிமிஷம் சொல்லியிருந்தா, பிரச்சனை சொல்லியிருந்தா தீர்த்து வச்சிருப்பாங்கல்ல. 2 வருஷம் எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கும் இருக்கிற வலியை விட அவங்களுக்கு நிறைய வலி இருக்கு. குழந்தை இல்லாதவங்க வளர்க்குறவங்க எப்படி வளர்த்துருப்பாங்க,
இப்ப நீங்க எவ்வளவு பெருமையா ஃபீல் பண்றீங்க? ஒரு பொண்ணை இழந்திருக்கீங்க.
எவ்வளவு பெருமை.
இப்ப இந்த பொண்ணு உங்களுடைய பாப்பா வந்து இங்க கூட்டு வந்து.
என் பொண்ணு, அந்த பொண்ணுடைய வலியெல்லாம் இந்த பொண்ணு எனக்கு தீர்த்து வைக்கிறா. நல்லா வருவா, கடவுள் இவளுக்கு துணை இருக்காரு. ஒரு ஒரு நாளும் அற்புதம் மாதிரி தான் என் குடும்பத்துல நடக்குது. இப்ப எங்க வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட் தான், நானும் சுகர் பேஷண்ட் தான். எங்களை நல்லா பாத்துக்கிறா என் பொண்ணு. அவளையும் நாங்க பாத்துக்கிறோம். பாத்துக்கிறதோட தான் இந்த அளவுக்கு வர்றான். அந்த பொண்ணுடைய பாசம்லாம் இதுக்கு நிறைய இருக்கு. இந்த வலியும் வேதனையும் வேற யாருக்கும் எந்த பசங்களும் கொடுக்க கூடாது. அதுதான் என்னுடைய எண்ணம். அவ்வளவுதான் சார். Thank you.
ரொம்ப நன்றி.
ஒரு நிமிஷம் பேரண்ட்ஸ் கிட்ட பேசணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சொல்லணும். சொன்னாதானே தெரியும். அந்த பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்பணும். வலியும் வேதனையும் அவங்களே வச்சு பொதிச்சுக்கிட்டு எதுக்கு சூசைட் பண்ணிக்கணும்? சொல்லலாம்ல, சொன்னா தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்பணும். பசங்க நம்பணும்.
இப்ப இருக்க இந்த ஜென்ரேஷன் வந்து அம்மாவோ இல்ல அப்பாவோ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே சூசைடு அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் அதிகமா வந்துருது.
அப்படிதான். ஆமா, அதிகமா வருது. அதனால அந்த பிரச்சனையில இருந்து வெளியில பசங்க வரணும். பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும்.
பேரண்ட்ஸும் கொஞ்சம் பார்த்து பேசணும். பசங்க நம்ம பொத்தி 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 வளர்க்குறோம்ல, அதை நினைக்கணும்ல. அந்த பசங்க நல்லா வரணுன்ற எண்ணத்துல தானே நம்ம வளர்க்குறோம். அதான் வேற ஒண்ணும் இல்லை.
இப்போ இவங்க இரண்டாவது மகள்.
இது ரெண்டாவது பொண்ணு. பையன் ஒண்ணு பிகாம் எம்எஸ்சி இங்கதான் படிக்கிறான், சென்னையில அண்ணா யூனிவர்சிட்டியில. இந்த வருஷம் ஃபைனல். 3 பேர் தான் வரணுன்றதுனால என் பையன் வரல. இங்கதான் வேலையும் பாக்குறான், வேலை பார்த்துட்டே படிக்கிறான். எம்எஸ்சி தான், ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்குறான் சார்.
விஜய் சார் வந்து இந்த நீட் எக்ஸாமுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறாரு, அது எப்படி பாக்குறீங்க?
ஊர்ல கொடுக்குறாரு. நீட் எக்ஸாம்ன்றது பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் சார். அதனால நீட் எக்ஸாம் வருதுன்றதுனால 480 மார்க் எடுத்தா, ஆனா நான் டாக்டருக்கு படிக்க மாட்டேன், என்னாட்டி நீட் எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டா.
இப்ப இந்த நீட் எக்ஸாம்லாம் எழுதுறாங்களாமா, ஒரு சிலர் வந்து நல்லா நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அந்த நீட் எக்ஸாமுக்கு வந்து எழுதவே செய்யறாங்க.
ஆமா,
அப்படி இருந்தும் அந்த தேர்வுல வந்து ஃபெயில் ஆனதுனால
ஃபெயில் ஆனதுனால உடனே சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு வரக்கூடாது பசங்க. அதனால நீட் எக்ஸாம் எடுக்கிறது நல்லதுதான் சார்.
இப்ப இதை பாக்குற இந்த மாணவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பாக்குற மாணவர்களுக்கெல்லாம் கஷ்டம்னு வந்தா பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க, நீங்களே போட்டு புதைச்சிக்கிட்டு சூசைட் பண்ணிக்காதீங்க. நாங்க எவ்வளவு எதிர்பார்ப்போட வளர்க்குறோம். ராத்துக்கம் இல்லாத பகல் தூக்கம் இல்லாத, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா பொத்தி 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 தானே வளர்க்குறோம். எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை. 2 வருஷம் ஆகுது என் பொண்ணு செத்து. விழுப்புரம் காலேஜ்ல தான் பிகாம் தான் படிச்சா. இருந்தாலும் நேத்திக்கு சத்த மாதிரி தான் இருக்கு, இன்னைக்கும் அழுதுன்னு தான் இருக்கும். இதே
இல்ல
இந்த துயரம் யாருக்கும் வரக்கூடாது.
யாருக்கும் வரக்கூடாது. அது கூட என்கிட்ட இல்ல, எங்க அக்காவுக்கு குழந்தை இல்லைன்ட்டு அக்காட்ட கொடுத்தேன். அக்கா வளர்த்தாங்க. அவங்கள்ட்ட இருக்கணுன்றதுக்காக நான் அந்த பாப்பா 8 வருஷம் கழிச்சு இவ பிறந்தா. என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் இந்த பொண்ணுக்கும் 8 வருஷம் வித்தியாசம். அக்காட்ட தான் கொடுத்தேன். அவங்க எவ்வளவு எதிர்பார்ப்போட வளர்த்துருப்பாங்க. ஒரு நிமிஷம் சொல்லியிருந்தா, பிரச்சனை சொல்லியிருந்தா தீர்த்து வச்சிருப்பாங்கல்ல. 2 வருஷம் எனக்கு எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கும் இருக்கிற வலியை விட அவங்களுக்கு நிறைய வலி இருக்கு. குழந்தை இல்லாதவங்க வளர்க்குறவங்க எப்படி வளர்த்துருப்பாங்க?
இப்போ நீங்க எவ்வளவுமா பெருமையா ஃபீல் பண்றீங்க? ஒரு பொண்ணை இழந்திருக்கீங்க.
எவ்வளவு பெருமை.
இப்ப இந்த பொண்ணு உங்களுடைய பாப்பா வந்து இங்க கூட்டு வந்து.
என் பொண்ணு, அந்த பொண்ணுடைய வலியெல்லாம் இந்த பொண்ணு எனக்கு தீர்த்து வைக்கிறா. நல்லா வருவா, கடவுள் இவளுக்கு துணை இருக்காரு. ஒரு ஒரு நாளும் அற்புதம் மாதிரி தான் என் குடும்பத்துல நடக்குது. இப்ப எங்க வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட் தான், நானும் சுகர் பேஷண்ட் தான். எங்களை நல்லா பாத்துக்கிறா என் பொண்ணு. அவளையும் நாங்க பாத்துக்கிறோம். பாத்துக்கிறதோட தான் இந்த அளவுக்கு வர்றான். அந்த பொண்ணுடைய பாசம்லாம் இதுக்கு நிறைய இருக்கு.